வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரோஜா செடினாலே எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கும் ரொம்பவுமே பிடிக்குங்க. அதில் நாட்டு ரோசா ரோஸ்களை வந்து நம்ம வளர்க்குறது ரொம்ப ஈஸி, சுலபமாக வளர்க்கலாங்க. அதுக்கு அதிக அளவில் பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவுமே வராது, அதிக வருடங்களும் வாழும். ஆனால் இந்த ஹைப்ரிட் ரோசஸ், கலப்பின ரோஜா செடிகளை நான் அது வந்து இந்த கிராஃப்டிங் அண்டு பட்டிங் மெத்தடில் தான் அதை உருவாக்குறாங்க. அதுக்கு நிறைய பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், அப்புறம் பூக்கள் நிறைய வராது. நர்சரியில் பார்க்கும்போது நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூக்குங்க. அதே நம்ம வீட்டில் வாங்கி வந்து வளர்க்கும்போது ஒரு கொஞ்சம் பூக்கள் மரகம் பூத்துட்டு அதுக்கப்புறம் அது சீக்கிரமாக வாடி போயிடும். நர்சரியில் அவங்க கொடுக்குற மெத்தடை வேறங்க. அவங்க எல்லாமே கெமிக்கல் தான் கொடுப்பாங்க, ஆர்கானிக் தரமாட்டாங்க. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஹைப்ரிடுனாலே நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம கெமிக்கல் தான் கொடுக்கணும். ஆர்கானிக் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ இந்த பதிவில் நாம் நர்சரியில் என்னென்ன கெமிக்கல் உரங்கள் தராங்க அதிகமாக பூக்கள் பூக்கிறதுக்கு, அடுத்ததாக அந்த பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலுக்கு என்ன கெமிக்கல் பெஸ்டிசைடு கொடுக்குறாங்க என்பது பற்றியும் விரிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. நான் இந்த பதிவில் தரக்கூடிய அந்த குறிப்புகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த செடிகளில் பூத்திருக்கிற இதே மாதிரி பூக்கள் உங்கள் வீட்லேயும் பூக்குங்க. முதல்ல இந்த ரோஜா செடியை நர்சரியில் வாங்கி வந்த உடனே ரீபாட் செய்யக்கூடாதுங்க. ஒரு நாலு நாள் நிழலில் வைக்கணும். உங்கள் வீட்டு டெம்பரேச்சருக்கும் உங்கள் வீட்டு தண்ணிக்கும் அது பழக்கம் ஆகணுங்க. காரணம், அந்த செடிகள் வந்து நர்சரியிலே உருவாக்குறது கிடையாதுங்க. இது வந்து ஆந்திரா, ஓசூர், அப்புறம் கல்கட்டா, பாம்பே இந்த மாதிரியான இடத்துலேருந்து தான் உருவாக்கி அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்து இவங்க விற்கும்போது அந்த வர வழியிலே அந்த செடிகள் அந்த டெம்பரேச்சரெல்லாம் அது கடந்து வரும்போது அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. நீங்கள் வாங்கி வந்த உடனே நீங்கள் ரீபாட் செய்யும்போது அந்த செடிகளானது சில சமயம் அப்படியே வாடியே போயிடுங்க. அதனால் அஞ்சாவது நாள் நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த அஞ்சாவது நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே தான் ரீபாட் பண்ணணுங்க. ரீபாட் பண்ண பண்ணுற பண்ணும்போது என்ன பண்ணணும்னா அந்த மண் வந்து நல்லா அந்த ரெட் சாயிலில் அப்படியே இறுகி போயிருக்கும். அதை கொஞ்சம் தளர்வாக்குங்க. ஏன்னா அப்போ தான் அந்த வேர்கள் வந்து கொஞ்சம் தளர்வாக இருந்தால் தான் அது நல்ல வேர் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ரீபாட் பண்ணுங்கள். அப்போ ரீபாட் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு டீஸ்பூன் எப்சம் சால்ட் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றணும், செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணணும். அதை விட ரொம்ப முக்கியம், அந்த செடிகளில் பூக்களோட தான் நம்ம ரோ ரோ ரோஸ் செடியெல்லாம் நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வருவோம். அந்த பூக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. காரணம், அந்த சின்ன செடியில் பூக்களுக்கு தான் அந்த சத்துக்கள் போகுமே தவிர புது துளிர்களோ எதுவுமே அதில் வராது.
அடுத்ததான் முக்கியமாக ரீபாட் பண்ண உடனே அந்த செடியை எடுத்துகிட்டு வந்து டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாதுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நாள் அப்படியே ஒரு நிழலான இடத்துல இருக்கட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் வெயில் படுற இடத்துல வைங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம், இப்படி படிப்படியாக தான் நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் வைக்கணும். எடுத்த உடனே நீங்கள் ரீபாட் பண்ண உடனே நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் வச்சிங்கன்னா அந்த செடியானது வாடி போயிடும். அடுத்தது இந்த ரோஜா செடிக்கான சூரிய ஒளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வெயிலே போதுமானதுங்க. காலை பன்னெண்டு மணிக்கு முன்னாடி இருக்கிற அந்த வெயிலே போதும். மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் தாங்க ரோஸ் செடி ரொம்ப நல்லா வளரும். ஒரு பங்கு செம்மண் எடுத்துக்குங்க, ஒரு பங்கு தொழு உரம் எடுத்துக்குங்க, அரை பங்கு கொக்கோ பீட் எடுத்துக்கோங்க, மணல் ஒரு பங்கு. அப்படி இல்லைன்னா எம்சாண்டு இருக்கு இல்லைங்களா, இப்போ பில்டிங்லாம் கட்டுறாங்களே அது கூட எடுத்துக்கலாம். அதுலேயும் நிறைய மணலில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதில் அதில் இருக்குங்க. அதாவது நீங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும் அது மாதிரி வாங்க. கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாலாம் வருது எம்சாண்டு, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, இது ஹைப்ரிடுன்றதுனால சாஃபு ஒரு ஆஃப் டீஸ்பூன் கலந்துக்குங்க. இது ஒரு பெஸ்ட்டு ஃபங்கிசைடுங்க. கெமிக்கல் கெமிக்கல் தாங்க. இது வந்து நீங்கள் எல்லா ஆன்லைன்லலாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் டீஸ்பூன் போன் மீல் கலந்துக்குங்க. இந்த ரோ ரோஜா செடிக்கு வந்து சாயில் பிஹெச் லெவல் எவ்வளோன்னா six point zero to six point five, அதாவது அமிலத்தன்மை உள்ள மண்ணில் இது ரொம்ப நல்லா வளருங்க. மண்ணில் வந்து ஈரப்பதம் இருக்கணுங்க. மண் வறண்டுடுச்சுன்னா அந்த செடிகளுடைய வேர்கள் வந்து பிடிமானம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகிடுங்க. அப்படியே அந்த செடிகள் வாடி போயிடும். சரிங்களா? பாட் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச்சு பா பாட்டே போதுங்க. ஒரு சின்ன செடியை தூக்கி பெரிய தொட்டியில் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நர்சரியில் வாங்கிட்டு வந்த உடனே ஒரு ஃபிஃப்டீன் இன்ச் பாட்டு இல்லை சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டெலாம் நல்லா பெருசாக வளரும்னு வைக்கக்கூடாதுங்க. முதல்ல சின்ன சின்ன தொட்டியில் தான் வைக்கணும். காரணம் என்னென்னா மேலே அந்த செடியானது இருக்கும், நீங்கள் தண்ணி ஊற்றினோன்னா அந்த தண்ணியெலாம் கீழே இறங்கிடும். அப்போ அந்த செடிகளுக்கு தண்ணி பத்தாது. ஸோ அந்த வேர்களானது வறண்டு போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் செடி பெருசானவுடனே நெக்ஸ்ட் சைஸ் பாட்டுக்கு மாற்றலாம். அடுத்ததாக தண்ணி ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ரோஜா செடிகளுக்கு எல்லாமே, அது நாட்டு ரோஸாக இருக்கட்டும் இல்லை ஹைப்ரிடாக இருக்கட்டும், காலையில் தாங்க தண்ணி ஊற்றணும். ஈவினிங் நேரத்தில் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க கண்டிப்பாக. ஏன்னா வேர் அழுகல் நோய் வரும். இந்த வெயில் காலத்துலலாம் நாட்டு ரோஸாக இருக்கட்டும் இல்லை ஹைப்ரிட் ரோஸாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா அந்த வாட்டர் ஷவர் நல்லா ஸ்ப்ரேயை வச்சு நல்லா அந்த செடி ஃபுல்லாக நனைய விடுங்க. இந்த மாதிரி செஞ்சால் அந்த ரோஜா செடிகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நிறைய பூக்களும் பூக்கும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மாலை நேரத்தில் மாத்திரம் அந்த நீங்கள் வாட்டர் ஷவர் செய்கிறதோ இல்லை மண்ணுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த இலைகள் எல்லாம் ஃபங்கஸ் அட்டாக் வந்துடும். அந்த வேர்களில் வேர் அழுகல் நோய் வந்துடுங்க. அடுத்ததான் இந்த ஹைப்ரிட் ரோஸுக்கு ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் என்னென்னு பார்க்கலாங்க. அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் என்பது பற்றியும் பார்க்கலாம்.
இப்போ நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலம் ம மழை காலத்துலலாம் அந்த இலைகள் மேலெல்லாம் ஈரப்பதம் அப்படியே இருக்கிறதுனால பிளாக் ஸ்பாட் டிசீஸ், அதாவது அந்த இலைகளெல்லாம் கருப்பாக வட்ட வட்டமாக இருக்கும். இது வந்து ஒரு ஃபங்கஸ் அட்டாக்குங்க. டிப்ளோகார்பஸ் ரோசியன்ற ஒரு ஃபங்கஸால் இது ஏற்படுதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா பாதிக்கப்பட்ட இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஃபிஷ் அமினோ ஆசிட் இருந்தால் ஃபஸ்ட்டு அதை தெளித்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா சாஃப் இருக்கு இல்லைங்களா, அது ஒன் கிராம் எடுத்துகிட்டு ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. அடுத்ததாக இந்த பவுட்ரி மில்டியூ, அதான் இந்த இந்த பனி காலத்தில் தான் ஏற்படுங்க. அந்த இலைகள் மேலெல்லாம் இந்த டால்கம் பவுடர் அப்படியே தூவுனா மாதிரி இருக்கும். இது நிறைய ஆச்சுன்னா அந்த இலைகளில் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் நடைபெறாது, அதாவது ஒளிச்சேர்க்கை நடைபெறாமல் அந்த அதற்கு அதற்கான உணவை வந்து அதை தயாரிக்க முடியாது. அந்த இலைகளெல்லாம் அப்படியே விழுந்துடும். இதை இது இதை என்ன பண்ணுறதுக்குன்னா நீங்கள் பச்சை பால், அது என்ன பாக்கெட் பால் என்ன பால் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பங்கு எடுத்திங்கன்னா பத்து மடங்கு தண்ணியை கலந்து நீங்கள் அந்த செடி மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக இந்த இலைகள் எல்லாம் மஞ்சள் ஆகிடுங்க. அந்த அடிப்பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் சின்ன சின்ன பூச்சிகள் அப்படியே ஒட்டிகிட்ருக்கும். இது வந்து ரஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது துரு நோயின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா அப்படியே அந்த செடிகள் வந்து புதர் மாதிரி அப்படியே வளர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சம் அப்பப்போ ப்ரூனிங் பண்ணி காற்றோட்டம் இருக்கணும். நல்ல வெளிச்சமும் அந்த காற்றோட்டமும் இருக்கும்போது இந்த பூச்சிகள் வராது. சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணனா, எலுமிச்சை தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நல்லா தேய்ச்சி, இல்லை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், அந்த டூத் ப்ரஷ் ஏதாவது உதவாத டூத் ப்ரஷ் தான் அதெல்லாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சினா அதெல்லாம் அப்படியே வந்துடும். அதுக்கப்புறமா எலுமிச்சை தோல் அப்படின்னா சோற்று கற்றாழை இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா தடவி விட்டுருங்க. தடவிட்டிங்கனாலே அது சரியாயிடுங்க. அடுத்ததாக க்ரௌன் கால். இது என்னென்னா அந்த அடி பகுதியில் எக்ஸ்ட்ரா ஒரு வளரி மாதிரி ஒரு குண்டாக வளரும். அதை ஒன்றும் செய்ய வேணாங்க. அதை அப்படியே நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிளேடு, அதாவது யூஸ் பண்ணாத பிளேடு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல சாஃப் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா தண்ணியில் கலந்து அந்த இடத்துல தடவிடணும். அடுத்ததாக நம்ம இந்த ஹைப்ரிட் ரோஸுனாலே உங்களுக்கு கிராஃப்ட் பண்ணி தான் வருவாங்க. ஸோ அது ஒரு கீழே அந்த ஒரு செடியோட தான் மேலே பட்டிங் இல்லைன்னா கிராஃப்ட் பண்ணி தான் தருவாங்க. இந்த கீழே ஒரு செடி இருக்கு இல்லைங்களா, அதில் இருந்து எந்த ஒரு கிளைகளோ செடி ஐ மீன் கிளைகள் வந்தாலும் அதை கட் பண்ணிடணும். அது வந்து பூக்கள்லாம் பூக்காதுங்க. அந்த செடி வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற அந்த கிராஃப்டிங் பட்டிங்லேருந்து அந்த செடிகள் சரியாக வளர்ச்சி இருக்காது. அதை நீங்கள் கட் பண்ணிடணும். அடுத்ததாக டைபேக் டிசீஸ். எப்போவுமே வந்து பூக்களை வந்து ஒரு மூணு நாள் அழகு பாருங்கள், அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிடணும். நீங்கள் பூக்களை கட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது காஞ்சிட்டு அது என்ன பண்ணும், மேலேருந்து கீழ் நோக்கி காய தொடங்கும். அப் அப்படி காஞ்சிட்டே வரும்போது எல்லா எல்லா ஸ்டெம்ஸ்லேயும் காஞ்சதுன்னா அந்த செடியானது வாடி போயிடும். அதனால பூக்கள் பூத்த உடனே ஒரு நாலுலேருந்து அஞ்சு இலை வரைக்கும் விட்டுட்டு நல்லா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் கட் பண்ணுங்க. ஏன் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் நம்ம கட் பண்ணுறோன்னா, இப்போது தா இது சூரிய ஒளியானது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணோன்னா சூரிய ஒளி நேராக அந்த கட் பண்ண இடத்துல போய் அங்கே உள்ளே இருக்கிற அந்த சைட்டோபிளாசம், அந்த தண்ணி ஒன்று வரும் இல்லைங்களா, அது எல்லாமே காயும். அந்த மாதிரி காய காய உங்களுக்கு என்ன டைபேக் டிசீஸ் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் கட் பண்ணும்போது உங்களுக்கு மழை தண்ணி கூட பட்டுச்சுன்னா கூட அப்படியே போயிடும். சப்போஸ் மழை தண்ணி அந்த நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணும் மழை தண்ணி பட்டாலுமே அங்கே ஃபங்கஸ் அட்டாக் வந்து அந்த செடிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் அந்த பூக்களெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இந்த காஞ்ச ஸ்டெம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சில எப்போவுமே வந்து ரோஜா செடியில் அந்த கிளைகளுக்கு எண்டாகும்போது பூக்கள் வரணும். சம்டைம்ஸ் வராமல் வெறும் இலைகள் மாத்திரம் இருந்ததுன்னா அதை ஒரு நாலு இலை விட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்னா சாஃப் இருக்கு இல்லைங்களா, அதை தண்ணியில் குழச்சி அது மேலே வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு இருக்கு இல்லைங்களா, அது கடையில் இதில் இது நர்சரியில் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஹெச் டூ ஓ டூ, இது வந்து மெடிக்கல் ஸ்டோர்லலாம் கிடைக்குங்க. இதை வந்து ஒரு ஒன் எம்எல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஃபைவ் எம்எல் செடியோட அந்த சைஸை பொறுத்து ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. சரிங்களா? அடுத்ததை எப்போவுமே ப்ரூனிங் ரோஸ் செடிக்கு மஸ்ட்டுங்க. எப்போவுமே வந்து ப்ரூனிங் சம்மரில் நீங்கள் செய்யக்கூடாது. வெயில் காலத்தில் பண்ணிங்கன்னா அந்த செடியானது டைபேக் டிசீஸ் வந்துடும். ஸோ இந்த ஃபிப்ரவரிலேருந்து ஜூலை வரைக்கும் நீங்கள் சா எந்த ப்ரூனிங்குமே பண்ண வேணாம். சரிங்களா? பூக்கள் பூத்த உடனே அதை கட் பண்ணுறது சாஃப்ட் ப்ரூனிங் வேணால் பண்ணுங்கள். ஹார்ட் ப்ரூனிங் பண்ணுறது நீங்கள் ஆகஸ்டில் தான் பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய கிளைகளும் பூக்களும் உருவாகும். அப்போவும் நீங்கள் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடை ஒரு ஃபைவ் எம்எல் ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு நிறைய துளிர் இலைகள் உருவாகுங்க. அப்போ வந்து நீங்கள் எப்சம் சால்ட்டு எப்போவுமே பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எப்சம் சால்ட் ஒரு லிட் ஒரு டீஸ்பூன் ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றுங்க, செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணும்போது நான் பூக்கள் நல்லா பெருசாகவும் இருக்கும், நல்ல கலராகவும் இருக்கும், கொத்து கொத்தாகவும் பூக்கும். ஹார்ட் ப்ரூனிங்ன்றது மண்ணுலேருந்து ஒரு அடி வரைக்கும் இருக்கிற அந்த கிளைகளை விட்டுட்டு அதுக்கு மேலே இருக்க எல்லா கிளையுமே வெட்டி விட்டுருந்தாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அ இந்த ரோஜா சீசன் அப்போ உங்களுக்கு நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும், பக்க கிளைகள் அதிகமாக உருவாகும்.
அடுத்ததாக உரம்னு பார்த்தீங்கன்னா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே எந்த உரமுமே தர வேண்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நர்சரியில் நிறைய கெமிக்கல் உரம் போட்டு தான் தந்திருப்பாங்க. ஏன்னா நிறைய பூக்கள் இருந்தால் தானே நீங்கள் வாங்குவீங்க. அதனால் எந்த ஒரு ஒரு மாதத்துக்கு எந்த ஒரு உரமுமே தர வேண்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நைட்ரஜன் ரிச் ஃபர்டிலைசர் மாத்திரம் கொடுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு அந்த செடிகளை பூக்க விடாதீங்க. அப்படியே அந்த மொட்டுக்கள் வந்தாலும் கிள்ளி போட்டுடுங்க. ஏன்னா நம்மளுக்கு செடி நல்லா நல்லா வளர்ச்சி இருந்தால் தான் நிறைய பூக்கள் வரும். அப்போது நீங்கள் இந்த தொழு உரம் இருக்கு இல்லைங்களா, ஒரு கைப்பிடி ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை தரலாங்க. எப்சம் சால்ட் ஒரு டீஸ்பூன் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம். ஃபிஷ் அமினோ ஆசிட் அதில் நிறைய நைட்ரஜன் இருக்கு இல்லைங்களா, அதுவும் நீங்கள் தரலாம். அதாவது அது வந்து பத்து எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். அப்புறம் நம்ம யூஸ்டு டீ பவு பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது காஃபி பவுடர் எந்த பிராண்ட் வேணாலும் ஒரு லிட்ரு தண்ணியில் நீங்கள் அதை கலந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அந்த செடியானது நிறைய துளிர் இலைகள், நிறைய பக்க கிளைகள்லாம் வந்துடும். இதுக்கு அப்புறமா நம்ம phosphorus and potassium rich fertiliser தரணுங்க. நர்சரியிலலாம் என்ன பண்ணுவாங்களாம், என்பிகே நைன்டீன் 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 அப்படின்னா என்பிகே டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, நீங்கள் பார்க்குறது நைன்டீன் நைன்டீன் நைன்டீன். இது வந்து ஒன் டீஸ்பூன் அளவு முறை ரொம்ப கர சரியாக பண்ணணுங்க. நீங்கள் பாட்டு ஏதோ ஒரு ஸ்பூனில் போட்டிங்கன்னா அதிகமான கெமிக்கல் ஆச்சுன்னா அந்த செடியானது வாடி போயிடும். ஸோ கடையில் கரெக்ட் மெஷர்மெண்ட் வாங்கிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் கரெக்டாக அதை மட்டம் தட்டி ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து மண்ணுக்கு கொடுக்கலாங்க. உடனே மண்ணை வந்து கிளற வேண்டாங்க. ஏன்னா இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர் வந்து நிறைய வெப்பத்தை தரக்கூடியது. அதனால் ஒரு ரெண்டு நாள் கழித்தோடனே மண்ணை வந்து கிளறி விடலாம். ஒரு பத் பதினஞ்சு நாளைக்கு என்பிகே ஃபிஃப்டி அதாவது நைன்டீன் நைன்டீன் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் டிஏபி ஒரு டென் பால்ஸ் எல்லாத்தையும் ஒட்டுக்கா எல்லா கெமிக்கல்லையும் கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தரலாம். ஒரு டென் பால்ஸ் எடுத்துகிட்டு அந்த வேர்கிட்ட கொடுக்கக்கூடாது, அதை சுற்றி போட்டுட்டு மண்ணை கிளற வேணாம். ஆனால் தண்ணி நிறைய ஊற்றணுங்க. ம அந்த மண்ணை போட்டு மூடி மூடிடுவாங்க, அப்படிலாம் மூடக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். ஒரு மூணு நாள் கழித்து நல்லா கிளறி விடு விட்டோன்னா போதும். ஏன்னா அது வந்து வெப்பத்தை அதிகமாக உருவாக்கும் டிஏபி. அதனால் அந்த வெள்ளை நிற அந்த வேர்கள் எல்லாம் கருகி போயிடும். அதுக்கப்புறம் பொட்டாஷ் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதையுமே நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து மண்ணுக்கு ஊற்றலாம். நான் எப்போவுமே வந்து வெறும் கெமிக்கல் ஃபர்டிலைசரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த செடியுடைய ஆயுசு ரொம்ப குறைவாக இருக்குங்க, நிறைய வருடங்கள் வராது. நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு தடவை ஆர்கானிக் கொடுத்தேன்னா அடுத்த தடவை கெமிக்கல் கொடுப்பேங்க. ஆர்கானிக்ன்ற போது நான் வந்து கடலை புண்ணாக்கு, இந்த கடுகு புண்ணாக்கு இந்த மாதிரி கடையில் வாங்கிலாம் நான் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்க. வெறும் பச்சை வேர்க்கடலை, கடுகு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துப்பேன். எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் எள், நல்லா அந்த வேப்ப இலை இதை எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு தண்ணியில் ஒரு அஞ்சு நாள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நான் கொடுப்பேன். எப்சம் எப்சம் சால்ட்டு நான் கண்டிப்பாக கொடுப்பேங்க. அடுத்ததாக நர்சரியிலலாம் இந்த செடிகள் நல்லா வளர்கிறதுக்கும் பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்காக எக்ஸோடஸ் இது வந்து ஆன்லைனில் கிடைக்குதுங்க. இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து ஒன் லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி எக்ஸோடஸ் கிடைக்கல அப்படின்னா ஆக்டோ இதுவுமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும்போது செடிகளில் எந்த விதமான பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதலும் ஏற்படாதுங்க. செடியும் நல்லா வளருங்க. நான் இந்த பதிவில் சொன்ன எல்லா குறிப்புகளையும் நீங்கள் பின்பற்றினா உங்களை உங்கள் வீட்டில் ஹைப்ரிட் ரோஸ் நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.